இதயக் கூட்டில் காதல் பிறக்கிறதே அத்தியாயம் 7. இங்கே பாரு, இன்னமும் 10 நாள் தான் இருக்குது. 10 நாள் முடிஞ்சதுன்னா நாம் இந்த ஹாஸ்டலெல்லாம் காலி பண்ணிவிட்டு கிளம்பி ஆகணும். எக்ஸாம் வந்துடும். எக்ஸாமுக்கு முன்னாடி இந்த வேலையை செஞ்சாகணும். விளையாடாதடி, ஏன் இப்படியெல்லாம் இருக்கிற? எனக்கு வேறு வழி தெரியல சாரா. நிஜமாக நம்ம ஏதாவது செஞ்சே ஆகணும். தப்பே செய்யாமல் என்ன திட்டுனா இல்லை, அதுக்கான தண்டனை அவனுக்கு கிடைக்கணும். விசாரிக்க ஆரம்பித்து 10 நாட்கள் கழிஞ்சதுன்னா அப்புறமா எக்ஸாமுக்குள்ளே லீவு விட ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் எக்ஸாமுக்காக 5 நாள் காலேஜ் வந்தால் போதும். ஏன்னா அவங்க அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. நாமளுமே ஹாஸ்டலை காலி பண்ணிட்டு போயிடணும். அதனால் இந்த ஹாஸ்டலில் இருக்கும்போதே இதை எல்லாம் செஞ்சாகணும். சத்தம் இல்லாமல் செஞ்சுட்டு நேராக நீ வீட்டுக்கு போயிடு. எக்ஸாமுக்கு வீட்டில் இருந்து தானே இங்கே வந்து எழுதுவ. ஆமாண்டி. அப்புறம் என்ன, அதை செய். சரி சரி, நீ பாட்டுக்கு அவசரப்படாத. டக்குன்னு எதையாவது யோசிக்காமல் செய்ய முடியாது. யோசிப்போம். யோசிக்கலாம் வேண்டாம், நானும் உன் பின்னாடி கிளம்பி வரேன். அவன் எங்கே போகிறான், ஆஃபீஸ்க்கு எப்போ போகிறான், வீட்டுக்கு எப்போ வருவான், வீட்டில் யார் யார் இருக்கிறாங்க, எல்லாத்தையுமே விசாரிக்கலாம். எப்படி விசாரிக்கணும் என்கிறதையும் நம்ம பார்த்துக்கிற இரு என்று சொல்லிவிட்டு நகர்ந்தாள் திவ்யா. சொன்னது போலவே மாலையில் வரும்போது சில தகவல்களை வந்து கூறினாள். காலையில் 9 மணிக்கு ஆஃபீஸ் போனால் நைட்டு 7 மணிக்கு தான் அங்கேருந்து கிளம்பி வரான். 8 மணிக்கு வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கினான்னா மறுபடியும் காலையில் அதே மாதிரி தான் லைஃப் போகுது. ஒரு மாதிரி போரிங்காக. இடையில விடியற்காலம் கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் பண்ணுறான். அதே மாதிரி சாயங்காலமுமே கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் பண்ணுறான். அதை தாண்டி பெருசாக எதுவுமே தெரியல. வீட்டை சுற்றி பெருசாக யாரும் இருக்கிற மாதிரி இல்லை. எந்த வேலைக்காரங்களுமே கிடையாது. ஒரே ஒரு வாட்ச்மேன் மட்டும்தான் கேட்டுக்கு வெளியில் இருக்கிறாங்க. இப்போதைக்கு அவன் அவனோட அப்பா வீட்டில் தான் தங்கி இருக்கிறான். அவங்க அப்பா வீட்டில் வேறு யாருமே இல்லை. தாத்தா கூட ஊருக்கு போயிட்டாரு. தனியாக தான் இருக்கிறான். நிஜமாக அந்த வீட்டில் தான் டாக்குமெண்ட் எல்லாம் இருக்கும். அதனால் நீ தாராளமாக அங்கே போய் தேடிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏய் என்னடி விளையாடுறியா? நிஜமாவே நீ சீரியஸாக தான் இருக்கிறியா? என்னடி என்ன மறந்து போச்சா? என் தலையில் சத்தியம் பண்ணி இருக்கிற. ஏமாத்தினா எனக்கு ஏதாவது ஆயிடும், ஞாபகம் இருக்குதா? திவ்யா ப்ளீஸ் கொஞ்சம் ஃப்ரீயாக விட, ஏதாவது யோசிக்கலாம். நீ ஏன் பதட்டப்படுற? சொல்ல முடியாது. அப்பாவே ஒருவேளை பணத்தை ரெடி பண்ணிட்டாங்கன்னா கொடுத்துட்டு பத்திரத்தை வாங்க போகிறாங்க. இது பாரு, அதுக்கு எல்லாம் வாய்ப்பே இல்லை. அவன் மூஞ்சியை நல்லா பார்த்தே இல்லை. அவன் எல்லாம் பணத்தை வாங்கிட்டு பத்திரத்தை கொடுக்குற ரகம் கிடையாது. நீங்கள் பணத்தை கொடுத்தா கூட நிச்சயமாக ஏதாவது அதில் வில்லங்கம் பண்ணி பத்திரத்தை கொடுக்க மாட்டான். வேற ஏதாவது பிரச்சனை தான் பெருசு பண்ணுவான். அதுக்கு பெஸ்ட் இதுதான் வழி. ஏண்டி அவனை இந்த அளவுக்கு வில்ல மாதிரி யோசிக்கிற? நிஜமாக அவனும் நியாயவாதியாக தான் இருப்பான். அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. சரி, இவ்வளவு தூரம் சொல்கிறேன், இன்னமும் கொஞ்சம் யோசிக்கணும்ல. கொஞ்சம் வெயிட் பண்ண, நானும் என் பங்குக்கு விசாரிச்சுட்டு வரேன். நீ எப்படி விசாரிப்ப? சரி, நீ எப்படி விசாரிச்ச அதை சொல்லு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் கிட்ட பணத்தை கொடுத்து அவனை ஃபாலோ பண்ண சொன்னேன். 2 நாள் ஃபாலோ பண்ணி இந்த தகவலை சொல்லியிருக்கிறான். ரியலி? யார் அவன்? எனக்கு காட்ட முடியுமா? அவன் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுடி.
சரி, நானே என் பங்குக்கு வேற யார்கிட்டையாவது விசாரிக்க சொல்கிறேன். எல்லாம் சரியாக வந்ததுன்னா யோசிக்கலாம் என்று சொல்ல அடுத்த 2 நாட்கள் மேலும் நகர்ந்தது. 2 நாட்கள் கழித்து மறுபடியும் திவ்யா ஆரம்பித்திருந்தாள். என்ன விசாரிக்க சொன்ன ஆள்கிட்ட இருந்து தகவல் வந்ததா? எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டியா? என்ன முடிவு பண்ணியிருக்கிற? ஏய், உன்னோட ரொம்ப தொந்தரவாக போச்சு. உனக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. நான் எல்லாத்தையுமே விசாரிக்க சொன்னேன். விசாரிச்சிட்டோம், டீட்டெயில் கொடுத்துட்டாங்க, வாங்கிட்டேன். ஆனால் கூடவே என்ன சொன்னாங்க தெரியுமா? என்ன சொன்னாங்க? நீங்கள் எதுக்காக அவரை பற்றி தகவல் கேட்குறீங்கன்னு தெரியல. கோடு கணக்கான சொத்துக்கு அதிபதி. ஒரு வேளை உங்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை மாட்டிட்டீங்கன்னா திருப்பி வெளியே வர முடியாத அளவுக்கு ஏதாவது பண்ணி வச்சிடுவாங்க. அதனால் எதை பண்ணுறதா இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் இப்படி சொன்னாங்க எனக்கு புரியலையே. தெரியல, ஒருவேளை அவன் சரியான பொறுக்கி போல இருக்குது திவ்யா. அவன் பொண்ணுங்களை ஏமாத்துறவனாக இருப்பான். அவன்கிட்ட நம்ம ஏமாந்துட்டோம்னா அந்த மாதிரி ஏதோ கோபத்தில் என்னவோ செய்ய போகிறான்னு நினச்சிட்டாங்க போல இருக்குது. அதனால் இந்த பதிலை சொல்லியிருப்பாங்க. பார்த்தியா, நான் தான் சொன்னேன்ல, திமிர் பிடிச்சவன் மட்டுமல்ல பொம்பளை பொறுக்கியும் கூட போல இருக்குது. அதனால தான் விசாரிக்க கொடுத்தா இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஆமாண்டி, இனி எதை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணும். எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனால் அப்படியெல்லாம் விட முடியாது. நம்ம தினேஷ் கிட்ட என்ன செஞ்சோமோ அதே காரியத்தை தான் இங்கேயும் செய்கிறோம். அவன்கிட்ட முடியும்னா அதே மாதிரி தான் எல்லா ஆண்களும் இருப்பாங்க. அவனும் சரியான கல்லூரி மங்கனாக தான் இருப்பான். ஈஸியாக பத்திரத்தை எடுத்துடலாம். சீக்கிரமாக அழகாக பிளான் போடு. என்னைக்கு அவன் ஊரில் இல்லையோ அன்னைக்கே போகலாம். என்றைக்குமே வெளியில் போகாமலா இருப்பான். டீட்டெயிலாக கேளு. நான் வேணும்னா இந்த வாட்ச்மேன் கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்து என்ன ஏதுன்னு விசாரித்து வைக்கிறேன். அடுத்த ஒரு நாள் தாண்டவும் ஆரவாரமாக திவ்யா வந்தாள். சூப்பரான தகவல் கிடைச்சிருக்கு தெரியுமா? என்ன தகவல்? அவன் வார கடைசியில் அவனோட தாத்தாவை பார்க்க எப்போவுமே கிளம்பி போயிடுவானா. சனி ஞாயிறு அவன் தாத்தா கூட இருந்துட்டு திங்கட்கிழமை காலையில் தான் இங்கே வருவானா. ஸோ நமக்கு ஃப்ரீயாக இருக்கும், நம்ம நிறைய டைம் இருக்குது. அவன் இங்கே வீட்டில் இல்லை, நம்ம தைரியமாக உள்ளே போய் வேண்டியதை எடுத்துகிட்டு வரலாம். என்ன சொல்கிற? நீ சொல்கிறது உண்மையான தகவலாக? கேட்கவே ஜாலியாக இருக்குது. சாரா கூட திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை பேசும்போது எடுத்தா என்ன என்கிற எண்ணத்திற்கு வந்திருந்தாள். திவ்யா சொன்ன தகவல் கேட்கவும் ஆர்வமாக கேட்க, ஆமாம் நாளைக்கு சனி ஞாயிறு தான், அடுத்த ஒரு வாரம் தான் நமக்கு இங்கே ஹாஸ்டலில் இருக்க முடியும். நீயே நல்லா பிளான் போட்டுக்கோ. உனக்கு சந்தேகமாக இருந்தால் நாளைக்கு போயிட்டு எப்படி வராங்கங்கிறத நீயே வாட்ச் பண்ணி புரிஞ்சுக்கோ. அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்தில் இருந்து கவனி. அவன் போனான்னா அடுத்த 2 நாள் கழித்து தான் வருவான். நோட் பண்ணிக்கோ. உனக்கு இந்த வாரம் பயமாக இருந்தால் அடுத்த வாரம் இதை செய். அடுத்த வாரம் பத்திரத்தை எடுத்துகிட்டு ஜூட் உன் வீட்டுக்கு போயிடு. அப்புறமா மறுபடியும் அப்பா கிட்ட எப்போவாவது பேச வந்தால் இதெல்லாம் பேசு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எக்ஸாம் முடிஞ்சிடும். ஆனாலும் என்ன ஆனாலும் அதெல்லாம் யோசிக்காத, சரியா? அப்புறமா சொல்ல மறந்துட்டேன், இந்த வாரம் என்னோட அப்பா அம்மா 2 பேரும் என்ன வர சொல்லி இருக்கிறாங்க. நான் கிளம்புறேன். நீ இங்கேயே இருந்து யோசி. நீயும் வேணும்னா கூட உன்னோட அப்பாவை போய் பார்த்துட்டு வா. அப்புறமா நான் சொன்னது முடிவு பண்ணு, சரியா இல்லையான்னு உனக்கே தெரியும் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தாள் திவ்யா.